Nee Naan Kaadhal சீரியலில் நம்ம சிவராமனை நம்ம ராகவோட ஃப்ரெண்டு கரெக்டான நேரத்தில் கரெக்டான மெடிசனை கொடுத்து உயிரையே காப்பாற்றிடுறாரு. வெளியில் வந்து இதுக்கப்புறம் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கரெக்டான நேரத்தில் நீங்கள் அழைச்சிக்கிட்டு வந்ததுனால கரெக்டான மருந்தை கொடுத்து காப்பாற்றியாச்சு, இதுக்கப்புறம் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, ரெண்டே நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அது வரைக்கும் நம்ம ராகவை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருந்த அபிக்கு டக்குன்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஓடி போய் நம்ம ராகவை ஹக் பண்ணிக்கிறாங்க. எல்லாருமே அதை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நம்ம raghav மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அபியை அந்த புரியாமல் வச்சு புரிஞ்சிக்காமல் இருக்கிறாப்புல இல்லையா, அதனால் எதுவுமே செய்யாமல் அபியை பிடிச்சி விலக்கி விட்டுறாரு. அதுக்கப்புறம் நம்ம சிவராமனையும் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கும் அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதாவது பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கே கிளம்பிடுறாங்க. இங்கே வந்து பார்த்தா அஞ்சலி ஒழுங்காக சாப்பிடாம அந்த டுபாக்கூர் முரளியை நினச்சிக்கிட்டு சாப்பிடாமையே இருக்கிறாங்க. அதனால் வீக் ஆகிடுறாங்க. டாக்டரும் வந்து பார்த்துக்கிட்டு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குற நம்ம ராகவுக்கு இன்னும் கோபந்தான் அதிகமாகுது. அந்த முரளியே ஒரு டுபாக்கூரு, அவனை நினச்சி நீங்கள் ஏங்க இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மனசுலேயே நினச்சிக்கிட்டு கோவப்படுறாப்புல நம்ம abi மேலே தான். ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் abi தான் அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார் இல்லையா. ஸோ நம்ம abi வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலிக்கு வந்து சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து பார்க்குற நம்ம ராகவுக்கு பயங்கர கோபம். சாப்பாடெல்லாம் தட்டி விட்டு அபியை பயங்கரமாக வளைச்சி வளைச்சி திட்டுறாப்புல. ஆனால் எல்லாருக்கிட்டையும் காரணம் என்னன்னு சொல்ல முடியல. மேலே தனியாக ரூமில் இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அபியை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அபிக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. ஒரு பக்கம் நல்லவராக இருக்கிறாரு, ஆனால் நம்மக்கிட்ட மட்டும் ஏன் இப்படி கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லி புரியாமல் இப்போ என்ன செய்யறதுன்னே தெரியாமையும் இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.